ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அடிக்கிற மழைக்கு இதமாக ஈவினிங் டைமில் டீ கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஈஸியாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு வீட்டில் இட்லி மாவு அப்படி இல்லைன்னா ஆப்ப மாவு இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி இன்றைக்கி ஆப்ப மாவில் தான் செய்ய போகிறேன். ஸோ இட்லி மாவை விட ஆப்ப மாவில் இந்த ரெசிபி செய்யும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் நறுக்குன தேங்காவை கொஞ்சமாக சேர்த்திட்டு லைட்டாக வதக்கிட்டு எடுத்துக்கலாம். அடுத்ததாக நல்லா பழுத்த பழமாக வாழைப்பழமாக பார்த்துட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா மோரிஸ் பழம் ஒன்று ஃபுல்லாக எடுத்திருக்கேன். நல்லா பழுத்ததாக பார்த்து எடுத்திருக்கேன். ஸோ வந்துட்டு நான் இந்த ஃபுல் பழத்துக்கு கொஞ்சம் மாவு தான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லைட்டாக மாவு வந்து நமக்கு வறுத்தெடுக்கும்போது லைட்டாக ஒட்டும். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி இருக்க வேணாம், கொஞ்சம் டைட்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா பழம் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. பட் நான் வந்து பழத்தை கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணுறேன். இப்போது இந்த பழத்தை நல்லா மசிச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அடித்தோம் அப்படின்னா இது வந்துட்டு பேஸ்ட் மாதிரி ஆயிரும். பட் இதை வந்துட்டு நசுக்கி எடுத்தோன்னு வைங்களேன், அந்த நம்ம சுட்டு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இடையில இந்த பழம் வரது வந்துட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஃபீல் பண்ணி சாப்பிட்லாம். அதனால் நான் இதை பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு அடிக்காமல் இந்த மாதிரி நசுக்கிட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இதில் நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு சர்க்கரையும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை வந்துட்டு கரையும். அதனால நல்லா ஒரு தடவை கிளறிக்கலாம். இப்போ இதில் நான் பார்த்தீங்கன்னா ஆப்ப மாவை ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு இட்லி மாவு இருந்தாலும் அதே இதில் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டிஃப்ரென்ஸ் வராது, ஒரே டேஸ்ட் தான் இருக்கும். பட் ஆப்ப மாவு ஆட் பண்ணும்போது கொஞ்சம் இட்லி மாவை விட இந்த ஆப்ப மாவோட டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நான் பார்த்தீங்கன்னா ஆப்ப மாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை இதை கிளறிக்கிறேன். நல்லா கிளறினதுக்கப்புறமா குழிப்பணியார கல் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம இந்த மாவை ஊற்றி சுட்டு எடுத்துடலாம். ஒருவேளை உங்களுக்கு குழிப்பணியாரக்கல் இல்லை அப்படின்னா கடாயில் எண்ணெயை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இந்த மாவை கரண்டி வச்சு ஊற்றுனீங்க அப்படின்னா நல்லா இந்த போண்டா இருக்கு இல்லையா, அந்த மாதிரி உப்பி வரும். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் வந்துட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நான் குழிப்பணியாரக்கல் இருக்கிறனால இதில் ஊற்றிட்டு எடுக்கிறேன். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கமும் வறுப்பட்டதுக்கப்புறமா எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. சுட சுட டீ அல்லது காஃபியோட இந்த ரெசிபியை வச்சு சாப்பிட்டோன்னு வைங்களேன், ஈவினிங் டைம்ஸில் அதிலும் நல்லா மழை பெய்கிறப்போ, அதுலேயும் எங்கள் ஊர் குளிருக்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது இதோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அச்சோ தீந்துருச்சேங்கிற ஒரு ஃபீல் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.